அவர்தான் அயனாபுரத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களை கோயிலுக்குள் மாலை போட்டு அழைத்து சென்றார். அவர்தான் அந்த மக்களுக்காக போராடினார். அவர் நெய்வேலி நிலக்கரியை, அந்த ஜெயங்கொண்ட நிலக்கரி ஆலையை வரவிடாமல் தடுத்தது யாருக்காக? வன்னியர்களுக்காகவா? ஒட்டுமொத்த மக்களுக்காகத்தான். தன்னுடைய வாழ்நாளில் மரணத்தை அவர் சுமந்ததும் இந்த மண்ணை எச்சரிப்பதற்காகத்தான். உங்களுக்கு தெரியுமா? ஐம்பத்தி ஏழு வயதிலே ஒரு மனிதன் இறந்தான். அவர் வாழ்ந்த வாழ்க்கை என்ன? அவரை ஒட்டுமொத்த சமூகம் நேசித்தது. முப்பத்தஞ்சு ஆண்டுகள் அரசியல் தலைவனாக அரசியல் களத்திலே இயங்கிய ஒருவர் தனக்கென்ற என்ன சேர்த்தார்? ஒரு பைசா கூட சேர்க்கல. அவரை தேடி தேடி வந்து கொண்டு வந்து கொடுத்த அத்தனை பணத்தையும் தான் நம்பிய தலைமைக்கும் தன்னுடைய மக்களுக்காக கொண்டு போய் சேர்த்தார். ஒரே ஒரு அரசியல் தலைவர் அவ்வளவு நேர்மையான ஒரு படை பணத்தால் விலைக்கு வாங்க முடியாத ஒரு தலைவனை காட்டுங்க. அவர்தான் காடுவெட்டி குரு. அவர்தான் காடுவெட்டி குரு. இந்த முகம் சமூகத்துக்கு சொல்லப்பட்டதா? இல்லை. திட்டமிட்டு அவரை வேறு பிம்பம் உருவாக்கினார்கள். அவரிடம் என்ன இருந்தது? ஒரு ஓட்டு வீடு. ஒரு வீடு கட்டுவதற்கு, ஒரு மாடி வீடாக கட்டுவதற்கு பதினைந்து ஆண்டுகள் போராடி இருக்கிறார். இரண்டு வாகனங்கள், இரண்டு வாகனங்களும் தவணையிலே வாங்கப்பட்டது. இங்கே சென்னையிலே இதே போன்று பல்வேறு சாதி அமைப்புகள் வைத்திருக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள்? வடமாநிலத்தினரிடம் வங்கியிலே போய் பணத்தை வாங்க வேண்டியது, கடனை வாங்க வேண்டியது, காரை வாங்க வேண்டியது, நாலு தவணை கட்டிவிட்டு அந்த சேட்டையும் அந்த மாநிலத்தை வடமாநிலத்தை சேர்ந்தவரை மிரட்டி அந்த வாகனத்தை சொந்தமாக்கியவர்கள் இன்றைக்கு அரசியல் அமைப்பு நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் நேர்மையாக இருந்தார். ஒரு பைசா தனக்குன்னு சேர்க்கல. கொண்டு வந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் கொடுத்தார். நூறு கோடிக்கு மேல விலை பேசப்பட்டார் ஜெயலலிதா அவர்களால். ஆனால் அவர் விலை போகவில்லை. ஏனென்றால் அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கையை நேசித்தார். இதுதான் காடுவெட்டி குரு. இன்னும் சொல்லிக் கொண்டே போகலாம். வயல்வெளிகளிலே, விளைநிலங்களிலே மின் கோபுரம் அமைக்க வந்த அதிகாரியை பார்த்து நான் கையை வெட்டுவேன் என்று சொன்னார். வழக்கு வாங்கினார். இதற்காக என் மக்களின் விளைநிலம் அதுதாண்டா, எங்க நிலம் தாண்டா எங்களுக்கு வாழ்க்கை, நிலம் தாண்டா எங்களுக்கு மானம், நிலம் தாண்டா எங்களுக்கு எல்லாம். அதை அழிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, எப்படியான மரணம் அவருக்கு? ஓடி ஓடி உழைத்த அவருக்கு தன்னுடைய உடல்நிலைக்கு அக்கறை செலுத்த முடியவில்லை. இன்றைக்கு குரு அவர்கள் மட்டுமல்ல, அங்கே நெய்வேலி, குறிஞ்சிப்பாடி, வடலூர், கடலூர் மாவட்டம் எல்லாமே நுரையீரல் தொற்று நோய்கள் அதிகம். ஏன் சொல்லுங்க? நுரையீரல், சிறுநீரக செயலிழப்பு, டயாலிசிஸ் சென்டர் அந்த பகுதியில் குறிஞ்சிப்பாடி, வடலூர், நெய்வேலியில் அதிகமா இருக்கும். ரெண்டு காரணம். ஒன்னு, அரியலூர் மாவட்ட சிமெண்ட் சாலை, சிமெண்ட் ஆலை, அந்த காற்று அளவுக்கு மீறி மாசுபட்டு இருக்கிறது. நாம் வாழ முடியாத நிலையை உருவாக்கி விட்டார்கள். எண்ணூற்று ஐம்பது மடங்கு பாதரசமும் செலினியமும் அங்க கிடைக்கிற குடித்தண்ணீர்ல இருக்குது. அவ்வளவு இது மாசு கட்டுப்பாடு வாரியம் சொன்ன அளவு, அனுமதிக்கப்பட்ட அளவை விட எட்டு மடங்கு கார்பன் டை ஆக்சைடு காற்றுல கலந்துருக்குது. அங்க எல்லாருக்கும் நுரையீரல் பிரச்சனை, எல்லாருக்கும் சிறுநீரக பிரச்சனை, எல்லாருக்கும் கல்லீரல் செயலிழப்பு. இது நாடா நம்ம வாழ்ற நாடா வச்சிருக்கிறான். தன்னை காப்பாற்றிக் கொள்ள கூட முடியாமல் அவர் மக்களுக்காக ஓடி ஓடி உழைத்தார். இன்றைக்கு அந்த தாக்குதலில் அந்த மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். தினமும் அங்க சாவு நடக்குது. யாருக்காவது தெரியுமா? இதையெல்லாம் எதிர்த்து போராடின ஒரு அரசியல் தலைவனாக காடுவெட்டி குருவர் இருந்தார். அதை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருந்தது. எனவேதான் இந்த வேலையை செய்தோம்.